ஏங்க இது என்னதுங்க? இது இது என்னது? இது ஜவ் மிட்டாயா? அந்த காலத்தில் உள்ளது தானே? இது எங்கே செய்கிறாங்க? இதெல்லாம் எங்கே செய்கிறாங்க? எங்க ஆ என்ன இது?
வாசி ஃப்ளவர்.
எங்கே இது? ஆந்திராவா? நீங்கள் வாங்கி இப்படி கட்டி விட்டுருங்க இல்லையா? நீங்கள் ஒரு கட்டிக்கிறீங்களா? எவ்வளோ கொடுக்குறீங்க? முப்பது ரூபாய். ஃபுல்லாக சுகர் தான் இல்லை இது? நல்லா ஓடுதுங்களா?
பாப்பா கொஞ்சம் கை நிறுத்துனா.
எவ்வளோன்னு கொடுக்குறீங்க? எவ்வளோன்னு கொடுக்குறீங்க? எவ்வளோ ஒரு ஒரு முப்பது ரூபாயா கட்டுறீங்களா நீங்கள் உங்கள் கையில்? யாராவது ஒரு குழந்தை வந்தால் கட்டி விடலாம். யாராவது குழந்தை வந்து நான் கொடுக்குறேன், கட்டி விடுங்க. எங்கள் பையனை கூப்பிடுங்க. தம்பி உனக்கு வேணுமாடா? இல்லை அவன் பார்க்கலையே. எடுத்தால் தான் அவன் பார்க்க முடியும்.
என்ன பண்ணனா?
அதை அப்படி எடுத்து இல்லை ஜவ் மாதிரி எடுத்து கையில் சுற்றுவாங்க, கையில் கட்டி விடுவாங்க.
ஆ
அதை பசங்க சப்பி சப்பி சாப்பிடும். ஒன்லி அது நீங்கள் சாப்பிட்டது இல்லையா? நாங்களாம் சின்ன வயசுல சாப்பிட்டோம்.
நானும் சாப்பிட்டது இல்லை. பேர் மட்டும் கேள்விப்படுவேன், வாட்சி மிட்டாய் பல்லி மிட்டாய்.
ஆ வாட்ஸு என்னெல்லாம் கேட்குறோமோ எல்லாம் சரி. ஆஹா, செம்மையா செய்கிறார் பாரு. ஜவ் மிட்டாய் இதெல்லாம் அந்த காலத்தில் நாங்கள்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ஓ அப்படியா? Very good, super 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 super,
என் மம்மி எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க.
very good.